அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பஞ்சமி திதியின் ரகசியம். பஞ்சமி என்று சொன்னால் ஐந்து என்று அர்த்தம். இந்த பஞ்சமி திதி ஒரு அற்புதமான திதி. எந்த ஒரு மனிதன் பஞ்சமி, தசமி, பௌர்ணமி மனித வாழ்க்கையில் வந்து ஜாதகம் இல்லாதவங்க வாழ்க்கையில் வந்து நான் வந்து தோல்விதான் பட்டிருக்கேன், வெற்றியே பெறவே இல்லை அப்படின்னு நினைத்து வந்து என்ன சொல்லலாம்னா, வாழ்க்கையில் விரக்தியின் விளிம்பு, திருமணமாகலை, குழந்தைகள் சொன்னோடி கேட்கலை, பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த பஞ்சமி, தசமி, பௌர்ணமி இதெல்லாம் வந்து என்ன சொல்லலாம்னா பூரணம் பூரணம் அப்படின்ட்டான், பூரண திதிகள் அப்படின்ட்டான். இதில் இந்த திதிகளில் பிறந்தவங்க பூரண வாழ்வு வாழ்வாங்க, உண்மையாகவே வாழ்வாங்க. ஆனால் இதில் வந்து என்ன செஞ்சால் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நம்ம லெவல்லேருந்து ஒரு உயர்ந்த லெவலுக்கு வர முடியும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம் இருக்குது. அந்த ரகசியத்தை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிந்து கொள்ளணும். அப்போ அந்த ரகசியத்தை தெரிந்து வந்து அந்த வழிபாடுகளை நீங்கள் பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்களும் என்ன சொல்லணும், உயர்ந்த உச்சத்திற்கு போகக்கூடிய ஒரு வா வாய்ப்பை பஞ்சமி, தசமி, பௌர்ணமி திதிகள் கண்டிப்பாக வரும். அன்றைக்கி என்ன செய்யணும், இந்த திதிகள் ஓடும்போது இரவு எட்டு டு ஒம்பது, ஏன்னா இந்த இரவு எட்டு டு ஒம்பது அப்படின்னு சொல்லுவது அன்றைய நாளின் ஓரை வந்து சம்மந்தப்படும். ஒரு பஞ்சமி திதி ஓடிட்டுருக்கு, அன்னைக்கு அது என்ன கிழமையோ அந்த ஓரை வந்து டச் ஆகணும். எப்பயுமே ஒரு திதிக்கும் அந்த நாளுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால், இப்போ இன்றைக்கி திதி வேலை செய்யணும்னு வைங்களேன், இன்றைக்கி திதி வேலை செய்யணும் அப்படின்னா இன்றைய நாளின் ஓரையை வந்து சம்மந்தப்படுத்திடணும். சம்மந்தப்படுத்திட்டீங்கன்னா வெற்றி பெற்றுருவீங்க. எப்பயுமே ஒரு நாளுடைய பெரிய வெற்றி அந்த ஓரை, அந்த நாளின் ஓரைக்கு உண்டு.
சனிக்கிழமைனா சனிவாரம் தான் வலிமையாக இருக்கும், வெள்ளிக்கிழமைனா சுக்கிரவாரம் தான் வலிமையாக இருக்கும், ஞாயிற்றுக்கிழமைன்னா சூரியவாரம் தான் வலிமை. அன்னைக்கு கிங்கே அவங்க தான், கதாநாயகன் நாங்கள் தான், எங்களை மீறி நீங்கள் ஒன்றும் ஜெயிக்க முடியாதுன்றோம், ஜெயிக்க முடியாது அப்படின்னு தான் இன்று வரை சாஸ்திரம். அதனால தான் எப்பயுமே மனித வாழ்க்கையில் எந்த திதியில் என்ன செஞ்சாலும், எந்த நட்சத்திரத்தில் எது செஞ்சாலும், எந்த யோகத்தில் எது செஞ்சாலும் அந்த நாளுக்கு கட்டுப்பட்டதான் அந்த யோகம், அந்த நட்சத்திரம் எல்லாமே. அப்போ இன்றைக்கி என்ன கிழமைன்னு தானே எடுத்தோன்னு கேட்குறோம். என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறது ரெண்டாவது தான், என்ன யோகம் கரணம் அதெல்லாம் ரெண்டாவது. ஒரு கிழமைக்கு அவ்வளவு மரியாதை உண்டு. அப்போ எந்த ஒரு மனிதன் சாமி கும்பிட்டாலும், அதனால தான் சொல்லுவாங்க, காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ஓரை, அந்த நாளின் ஓரை அன்னைக்கு அதில் டச் ஆகும். அந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் எடுத்தாலும், எந்த நட்சத்திரத்தில் எடுத்தாலும், இப்போ நீங்களே வந்து என்ன சொல்லணும், ஒரு மனிதன் என்ன கிழமையில் பிறந்தானோ அந்த கிழமைக்கு உண்டான மூணு ஓரைகளை வந்து அவன் தினமும் வந்து கணக்கு பண்ணி வைக்கணும். ஓகே, அதோட அந்த கிழமையில் என்ன கிழமையில் பிறந்திருக்கிறானோ அந்த கிழமையில் இவன் எந்த ஓரையில் பிறந்தானோ இதையும் கணக்கெடுத்து வந்து இந்த நாளை ஒரு நாளைக்கு நான் ஒரு நாளைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த ஓரைகள் வந்து ஆறு மணி நேரம் வியா வியாபித்திருக்கும். ஒருத்தன் புதன்கிழமை பிறந்திருக்கானா, புதன் ஓரை மூணு தடவை வரும். அந்த புதன்கிழமையில் நீங்கள் என்ன ஓரையில் பிறந்தீங்களோ அந்த ஓரையும் மூணு மூணு இது வரும். இதை யாரும் கண்டுக்கிட்டதே கிடையாது. அதனால தான் ஓரை பார்த்தவன் வந்து ஜெயிச்சிருவான். அப்போ அப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, எப்பயுமே ஒரு திதியில் வழிபட்டாலும், ஒரு யோகத்தில் வழிபட்டாலும், ஒரு கரணத்தில் வழிபட்டாலும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், காலை ஆறு டு ஏழு, பகல் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது ஆகிய இந்த நேரங்களில் நீங்கள் வழிபாடு செய்தால் அந்த காரியம் வெற்றி பெற்றுவிடும். இது ஒரு சாட்டான சூத்திரம். அப்போ இந்த திதியில் யாரை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது தான் பிரச்சனை. வராகி அம்மன், வராகி வராகி அப்படிங்கிறது பன்றி முகத்தோடு இருக்கின்ற அந்த வராகி அம்மனை நீங்கள் வந்து என்ன சொன்னா பஞ்சமி திதி என்றும் தசமி திதி என்றும் பௌர்ணமி திதி அமாவாசை எடுத்துக்கிடுங்க, வளர்பிறை பஞ்சமி எடுத்துக்கிடுங்க, தேய்பிறை தசமி வ தேய்பிறை தசமி வளர்பிறை தசமி வளர்பிறை பஞ்சமி வ பௌர்ணமி ப்ளஸ் தேய்பிறை தசமி தேய்பிறை பஞ்சமி அமாவாசை. இந்த ஆறை எந்த ஒரு மனிதன் மா முப்பது தமிழ் மாதத்தின் முப்பது நாட்களில் இந்த ஆறு திதிகளை ஒரு மனிதன் விடாமல் பிடிக்க வேண்டும். அவன் என்ன செய்ய போகிறான்? ஆறு நாளில் இரவு எட்டு டு ஒம்பது நல்லா வராகி அம்மனை எடுத்து வைக்கணும், ரெண்டு நெய் தீபம் போடணும். வராகி அம்மனுக்கு பிடித்தது வந்து செவ்வாழைப்பழம். செவ்வாழைப்பழமும் தேனும். செவ்வாழைப்பழமும் தேனை வந்து தேனை வந்து ஒரு கிணத்துல ஊற்றி செவ்வாழை பழத்தை நல்லா பீஸ் பீஸாக வெட்டி அந்த தேன் நனைஞ்சிடணும். தேனில் அந்த செவ்வாழைப்பழம் நனையணும். நனைஞ்சிட்டு வராகி அம்மனுடைய பாடல்கள் வந்து முப்பத்தி ரெண்டு பாடல்கள். அதை அமைதியாக உட்காந்து வந்து படிக்கணும். வராகி அம்மனுடைய வராகி அம்மன் பாடல்கள் முப்பத்தி ரெண்டு பாடல்கள் இருக்கு. அந்த முப்பத்தி ரெண்டு பாடல் பாடல்களை நிதானமாக படியுங்கள். நிதானமாக படிக்கணும், ரொம்ப இலகுவாக தரும். நான்லாம் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு வந்து நிறையா வந்து என்ன சொன்ன ஒரு பத்தாண்டு காலம், ஒரு பத்து வருஷம் என்ன சொன்னால் பணம் இருக்குது, கோவில் கட்டுறதுக்கு இடம் கிடைக்க மாட்டேங்குது, தோட்டம் கிடைக்க மாட்டேங்குது. எல்லாம் நம்ம பார்க்க போகிற நேரம்லாம் ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஃபெயிலியர். ஒரு நாள் வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த ஒரு இடத்த போய் பார்த்துட்டு அது நமக்கு பிடிக்கிற மாதிரி இல்லை, தோற்று போயிடுச்சு. அன்னைக்கு நைட்டு வந்து என்ன சொன்ன, என்ன திதி என்ன ஏதுன்னெலாம் பார்க்கல, நல்லா வந்து குளிச்சுட்டு வராகி அம்மனை எடுத்து வைத்து முப்பத்தி ரெண்டு பாடல்களை வந்து என்ன சொன்னான்னா அழகாக ராகம் போட்டு படிச்சுட்டு அந்த நிவேதானம் என்ன சொன்னேன்னா தேனும் செவ்வாழை பழத்தை என்ன பீஸ் பீஸாக நறுக்கி போட்டு வச்சுட்டு படித்தாச்சு. படித்து முடித்த ஒரு வாரத்தில் விள இடம் கிடச்சிருச்சு எனக்கு பிடிச்ச மாதிரி. மெயின் ரெண்டு சைடு ரோடு, கிழக்கு மேற்காக ஒரு ரோடு தார் ரோடு, ஒரு பக்கம் மண் ரோடு வந்து என்ன சொன்னோன்னா வடக்கு தெற்காக ரோடு. மெயினான இடத்துல கிடச்சது. நம்மளுடைய வச்சிருக்கிற காசுக்கு தக்கன இடம் கிடச்சி. இதெல்லாம் நம்ம வந்து பரீட்சித்து பார்த்து வெற்றி பெற்றது. இந்த வெற்றி வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அது நிலம் வாங்கி அஞ்சு வருஷம் ஆச்சு. அதில் பிள்ளையார் கோயில் கட்டியாச்சு, ஓவர் போட்டு தென்னை மரம்லாம் என் உயரத்துக்கு வளர்ந்துருச்சு, எல்லா பல வகைகளும் இருக்குது. இதை ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஆறு திதிகள் வராகியை வந்து முப்பத்தி ரெண்டு பாடல்களை எவன் ஒருவன் படித்து நல்லா நிதானமாக உட்காந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா படிக்கலாம். வராகி தாய் வந்து என்ன சொன்னானோ உங்களுக்கு அள்ளி கொடுத்து விடுவார். இதில் நீங்கள் நான் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன், அந்த நட்சத்திரத்தில், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாத்தையும் தூக்கி தூரத்தில் விடுங்க. பேசாமல் வந்து என்ன சொன்னாங்க, இந்த ஆறு திதிகள் வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை தசமி, தேய்பிறை தசமி, அமாவாசை, பௌர்ணமி, இவ்வளோ தாங்க. இரவு எட்டு டு ஒம்பது கும்பிடலாம், ஆறு டு ஏழு கும்பிடலாம், பெண்கள் வந்து பகலில் ஒன்று டு ரெண்டு கும்பிடலாம். இப்படி எந்த ஒரு மனிதன் வந்து வராகியை வந்து கும்பிட்டானோ அவன் உயர்ந்த இடத்திற்கு போவான். இதை யார் ஒருவர் ரெகுலராக பண்ணால் உங்களுக்கு எதிரி இருக்க மாட்டாங்க, எதிரி இருக்கவே மாட்டாங்க. எதிரி வந்து என்ன சொல்கிறான்னா அப்படியே உங்களுடைய எதிரி வந்து கருவாடு கணக்கு ஆக்கி விட்டுருவான். இதெல்லாம் கண் முன்னாடி வந்து நம்ம வழிபாட்டால் தான் ஜாதிக்கணும், சண்டை போட்டு சாதிக்கக்கூடாது. வழிபாட்டால் சாதிச்சுட்டு அமைதியாக வந்து என்ன சொன்னால் ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கணும். இந்த உலகம் வந்து என்ன சொன்னா நம்ம நம்மளை ஒரு மலை மாதிரி நம்மளை ஆக்கிக்கணும். அதற்கு இந்த ஆறு திதிகள் வந்து உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். இன்றைக்கு இந்த வராகி அம்மனை வந்து ஒருத்தருக்கு கொடுக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம், ஒரு அவருக்கு ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலை, அதிலேருந்து அவர் ரிலீவ் பண்ணணும். இல்லைன்னா பெரிய லாஸ் ஆகும். ஒரு பத்து பதினஞ்சு ப பத்து லட்ச ரூபா லாஸ் ஆகும். அந்த பத்து லட்ச ரூபாய் வந்து லாஸை வந்து பண்ணாமல் சரி பண்ணணும் சார், ஏதாவது வழி சொல்லுங்கள் அப்படின்னா சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வராகி சிலைக்கு எடுத்துகிட்டு வச்சு வச்சுருக்கும்போது மனதில் தோன்றுச்சு, சரி இந்த வராகியால் என்ன சாதிக்க முடியும்னா எல்லாத்தையும் சாதிக்க முடியும். பொருளாதாரம் வேணுமா கொடுத்துரும், கல்யாணம் வேணுமா கொடுத்துரும், பிள்ளை வேணுமா கொடுத்துரும், பொருள் வேணுமா கொடுத்துரும், நீங்கள் கேட்ட அனைத்தையும் கொடுக்கும். ஆனால் முறையான வழிபாடு மட்டும்தான் பண்ண வேண்டும். நிவேதானமாக செவ்வாழை பழமும் தேனும் கலந்து வையுங்கள். எல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அந்த நிவேதானமாகிய செவ்வாழை பழத்தையும் தேனையும் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லணும்னா நீங்கள் பெரிய மாற்றத்தை செய்ய. எதுக்கு சந்தோஷமாக சொல்கிறேன்னா, இதை வச்சு ஒரு வெற்றி, பெரிய வெற்றி வந்து என்ன சொன்ன பெற்றா பெற்று வந்து என்ன சொன்னா ஒன்றுமே இல்லாத ஒரு பொட்டக்காட்டை வந்து என்ன சொன்னான்னா பயங்கரமான ஒரு பசுமையான இடமாக கொண்டு வந்து கொடுத்ததற்கு இந்த வராகி தாய் தான் காரணம். அதை மறக்கவே முடியாது.
அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். எல்லோரும் தெய்வம் இல்லைன்னு சொல்கிறோம், இருக்குன்னு சொல்கிறோம், பார்த்தமான்னு சொல்கிறோம் எல்லாம். ஆனால் என்னை பொறுத்தளவில் தெய்வம் இருக்கிறது. அதை வந்து நம்ம வந்து வணங்குகின்ற ரீதியில் வந்து நம்ம வந்து கரெக்டாக திதிகளை பிடித்து அந்த ஓரைகளையும் பிடிக்கணும். திதியவும் பிடிக்கணும், ஓரையும் பிடிக்கணும். பிடிச்சாச்சுன்னா நீங்களும் பலமான வெற்றி பெறுவீர்கள் என்பது சாஸ்திர விதி. இதை பயன்படுத்துங்கள். எல்லோரும் எங்களை மாதிரி நீங்கள் நல்லாயிருக்கும். நான் அடிக்கடி சொல்கிற வேடு, யாரை பார்த்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வளர்ந்து வந்து என் முன்னாடி வந்து நல்லா இருக்கேன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாலும் நான் படுவேன். என்ன காரணம்னா, ஒருத்தன் வந்து நல்லா இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து என்ன சொன்னோன்னா, அவன் அவன் நம்ம கண்ணு பார்க்குறது நல்லா நல்லா இருக்கிறவங்கள பார்க்கணும். அதுதான் நம்ம நம்மளுடைய குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. அதே மாதிரி என்ன சொன்னேன்னா, ரொம்ப காழ்ப்புணர்ச்சி படித்த மேலும் முப்பத்தேழாயிரம் பேர் வந்து என்ன சொன்னால் ஒரு வீடியோவை பார்த்துருக்கான். வேற ஒன்றும் இல்லை, குபேர புள்ளி எங்கே இருக்குங்கிற கண்டுபிடிக்கிற ஒரு வீடியோ முப்பத்தி ஏழாயிரம் பேர் பார்த்துருக்கான். அதை ஒருத்தன் குறை சொல்கிறான், this waste, this is waste, not applicable. போடா மூதேவி, முப்பத்தி ஏழாயிரம் பேர் ஒரு வீடியோவை பார்த்திருக்கிற வீடியோவில் உனக்கு அப்ளிகபிள் ஆகலை அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோவை வந்து என்ன சொன்னான்னா, பேர் வந்து முருகன். முருகன் ஆ நீ பேர் வச்சிருக்கிறதுல வந்து என்ன சொன்ன, லட்சணமாக எம்பெருமானை வந்து திட்டுறேன்னு யாரும் நினைக்காதீங்க. அவ்வளவு ஈஸியாக வந்து அவர் குறை சொல்கிறார். ஏன்னா அதில் எத்தனை பேர், ஒரு இரநூறு பேரை பார்த்துருக்கான் அந்த வீடியோவை, முப்பத்தேழாயிரம் பேர் பார்த்துருக்கான்டா மூதேவி. நான் இன்னொரு இடிசி தமிழில் வந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு பேசியிருக்கேன், ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் பேர் பார்த்துருக்கான். இடிசி தமிழ்னு போட்டு அங்கே நான் பேசியிருக்கிறதுல ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் பேர் பார்த்துருக்கான். சும்மாலாம் கிடையாது. அதனால் வராகித்தாயை வந்து பிடிச்சான்னு வச்சுடுங்க, வா வாயை கட்டி எடுத்து விட்டுருவேன். அந்த அளவுக்குலாம் முடியும். அதெல்லாம் விட்டு கடந்து வந்து ஒரு பத்து வருஷம் தள்ளி வந்துட்டேன். வேண்டாம், எதுக்கு மாந்திரிகம் படித்தோம், படித்து அதில் வேலை செய்யுங்கிற நம்பிக்கை வந்துச்சு, வெற்றி பெற்றோம். அதுக்கடுத்து என்ன சொன்னால் சாதுவான மனிதனாக வந்துடணும். அதனால் வராகித்தாயை எல்லா மனிதரும் வந்து அழகாக கும்பிடுங்கள், வெற்றி பெறுங்கள். கமெண்ட் பண்ணால் வந்து கமெண்ட் பண்ணுறதுனால நம்ம குறைஞ்சி போக போகிறதில்ல. நல்லதை போய் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணாத. அப்போ உனக்கு என்ன கண்ணு தெரியலையா, என்னையா மனுஷங்க அப்படி இப்படி ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க ஒரு புல்லுருவி வரும். அதை அப்படியே அந்த சேனலை விட்டு தூக்கி வந்து வெளியே கடாசிடுது. அவனுக்கு பதிலெல்லாம் கொடுக்கக்கூடாது. குலைக்கிற நாய்க்கு வந்து திரும்ப திரும்ப நம்ம பதில் கொடுத்துருந்தோம்னா அந்த நாய் என்ன செய்யும்?
திரும்ப வந்து ஒரு செல்ஃபோன் நம்பர் கூட இன்றைக்கி வரைக்கும் என்கிட்ட போட்டு எவனும் பேசுனதுக்கு பேச மாட்டாங்க. என்ன காரணம்? அந்தளவுக்கு தைரியம் வராது. நான் பேசுவேன், அதெல்லாம் பேச மாட்டேன்லாம் சொல்லுவேன். ஜாதகம் கொடுத்துட்டு என்கிட்ட பேசி பாருங்கள், ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரம் நல்லா பேசுவேன். ஏன்னா அவன் கொடுத்த ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து நல்லா உழைக்கணும். அவனுக்கு தெரியாத விஷயத்தெல்லாம் சொல்லிடுவேன். நேற்றெல்லாம் ஒரு பாண்டிச்சேரியில் வந்து ஒரு விவிஐபி அந்த இதில் வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பெரிய உத்தியோகத்தில் இருந்தவர் ஒரு மணி நேரம் பேசினார். எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிருவேன். காரணம் வந்து என்ன சொன்னான்னா, ஜோதிடம் தெரியாதவர்கள் நிறைய அறிஞ்சவங்க அவங்களாம், அவங்களுக்கும் அந்த விளக்கம் சொல்லி இது இப்படி தான் நடக்கும், இப்படி தான் நடக்கும் அப்படின்னு வந்து ஒரு கணக்கே இருக்குது. அது புஸ்தக வடிவில் எவனும் போடவே மாட்டான். நான் போ நான் வந்து என்ன சொன்னேன்னா, தெரியும் அடுத்த சந்ததி வந்து அதை படித்து சொல்லக்கூடிய அமைப்பு வரும், அவ்வளோதான். அதனால் வந்து எல்லாரும் இந்த நான் சொன்ன ஆறு திதிகளில் வராகி தாயை பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுப்பாள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.
அவங்க வந்துட்டாங்க.
இப்போ.